ஆத்தூரில் அரசு டாஸ்மாக் கடையிலிருந்து தனியார் பாருக்கு மது பாட்டில்கள் ஆட்டோ கொண்டு சென்றதாக கூறி மது பிரியர்கள் ஆட்டோவை சிறைபிடித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. சேலம் மாவட்டம் ஆத்தூர் ரயிலடி தெரு பகுதியில் அரசு டாஸ்மாக் கடை செயல்பட்டு வருகிறது. அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, தனியார் பள்ளி, தனியார் மருத்துவமனை, ரயில் நிலையம் உள்ளிட்டவைகளுக்கு செல்லும் பிரதான சாலையில் இக்கடை அமைந்துள்ளதால் பொதுமக்கள், பள்ளி குழந்தைகள், மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்த நிலையில் கடையை அகற்ற பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் அரசு டாஸ்மாக் கடை எண் எழுபத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று கடையிலிருந்து ஆட்டோவில் மது பாட்டில்களை தனியார் மதுக்கடை பாரிற்கு ஏற்றிக் கொண்டிருந்தனர். இதனை அறிந்து அங்கிருந்து மது பிரியர்கள் ஆட்டோவை சிறைப்பிடித்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அங்கு வந்த அரசு டாஸ்மாக் கடை மேற்பார்வையாளர்கள் ரத்தினம் என்பவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த ஆத்தூர் நகர் போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது தனியாருக்கு செல்ல வேண்டிய மது பாட்டில்கள் அரசு மதுபான கடைக்கு வந்ததாகவும் அதனை அக்கடைக்கு ஏற்றி அனுப்ப அதிகாரிகள் கூறியதாகவும் அதற்கான பில் ரசீது இருப்பதாகவும் போலீசாரிடம் மேற்பார்வையாளர் ரத்தினம் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஆத்தூர் நகர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு டாஸ்மாக் கடையில் பாட்டிலுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் கேட்பதாக மது பிரியர்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் அரசு டாஸ்மாக் கடையிலிருந்து தனியார் பாருக்கு மது பாட்டில்களை ஏற்றி சென்றது மது பிரியர்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.